அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வந்து அஹ், பெருமாள் பாடல் பாட போகிறேன். முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம் தா வரம் தா பிருந்தாவனம் தாவனம் தா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம் தா வரம் தா பிருந்தாவனம் தாவனம் தா. வெண்ணெய் உண்டவாயால் மண்ணை உண்டவா, பெண்ணை உண்ட காதல் நோய்க்கு மருந்தாகவா. ஏ முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம் தா வரம் தா பிருந்தா வரம் தா வரம் தா. என்ன செய்ய நானோ தோல் பாவைதான், உந்தன் கைகள் ஆட்டி வைக்கும் நூல் பாவைதான். ஹே முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம் தா வரம் தா பிருந்தாவனம் தாவனம் தா. ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம், சீதாராம் சீதாராம் ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். நீ இல்லாமல் என்றும் இங்கே இயங்காது பூமி, நீ அறியா சேதி இல்லை என்ன கிருஷ்ண சுவாமி. பின்தொடர்ந்து அசுரர் வந்தால் புன்னகைத்து பார்ப்பாய், கொஞ்ச நேரம் ஆடவிட்டு அவர் கணக்கை தீர்ப்பாய். உன் ஞானம் போற்றிடாத மெய்ஞானம் ஏது, அறியாதோர் கதை போலே அஞ்ஞானம் ஏது. அன்று அர்ஜுனனுக்கு நீ உரைத்தாயே பொன்னான கீதை, உன்மொழி உன்மொழி கேட்க உருகுகிறாளே இங்கே ஓர் கோதை. வாராது போவாயோ வாசுதேவனே, வந்தாலே வாழும் இங்கு என் ஜீவனே. ஹே முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம் தா வரம் தா பிருந்தாவனம் தாவனம் தா. மச்சமாக நீரில் தோன்றி மறைகள் தன்னை காத்தாய், கூர்மமாக மண்ணில் தோன்றி பூமி தன்னை மீட்டாய். வாமனன் போல் தோற்றம் கொண்டு வானுயர்ந்து நின்றாய், நரன் கலந்த சிம்மமாகி இரணியனை கொன்றாய். ராவணன் தன் தலையை கொய்ய ராமனாக வந்தாய். கண்ணனாக நீயே தோன்றி காதலும் தந்தாய். இங்கு உன்னவதாரம் ஒவ்வொன்றிலும் நான் உந்தாரமானேன். உன் திருவடி பட்டால் திருமணமாகும் என்றே ஏங்குகிறேன். மயில் பீலி சூடி நிற்கும் மன்னவனே, மங்கைக்கு என்றும் நீயே மணவாளனே. ஹே முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம் தா வரம் தா பிருந்தாவனம் தா வரம் தா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரம் தா வரம் தா பிருந்தாவனம் தா வனம் தா. நன்றி.